அனைவருக்கும் வணக்கம். Welcome to Ponmari channel. மலையாளத்தில் இந்த வாரம் ஒரு புது படம் ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த படம் வந்து மிகுந்த எதிர்பார்ப்போடு வந்தது. போலீஸ் பேஸ்டு ஸ்டோரின்னு சொல்லி அந்த படத்தோட ட்ரைலர் வரும்போது இந்த படம் வந்து கொஞ்சம் சீரியஸ் படமாக இருக்கும்ன்ற மாதிரி தான் ட்ரைலர்லாம் பார்த்தோன்னா நம்ம நினச்சோம். ஆனால் இந்த படம் வந்து அப்படி இல்லை, ஒரு வித்தியாசமான ஒரு படம். இந்த படத்தை வந்து டைரக்டர் வந்து ஷெரீஃப் சாரி ரியாஸ் செரி அப்படின்னு தான் இயக்கியிருக்காரு. பிஜு மேனன், உன்னிமயா பிரசாத், ஷாம் டாக்கோ இவங்கெல்லாம் வந்து முக்கியமான கதாபாத்திரங்களில் நடிச்சிருக்காங்க. அப்புறம் மியூசிக் வந்து Vishnu vijay தான் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த படத்தோட டீட்டெயில் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படம் வந்து இந்த வெள்ளிக்கிழமை கேரளாவில் ரிலீஸ் ஆகி இப்போ ரன்னிங் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த படத்தோட ப்ளஸ்ஸு மைனஸு ஃபீட்பேக்கு கன்க்ளூஷன் எல்லாத்தையும் இந்த டீட்டெயில் ரிவ்யூவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலில் வந்து நம்ம புது படங்கள்லாம் ரிவ்யூ பண்ணிட்டு வரோம். அந்த படம் தேட்டருக்குள்ள வரும்போது தேட்டருக்கு அப்புறம் ஓடிடியில் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னு கேட்டுக்கிறேன். அது இல்லாமல் இந்த ரிவ்யூ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். வாங்க இனி விமர்சனத்துக்குள்ளே போகலாம். படத்தோட கதை என்னென்னா, படத்தில் வந்து ஹீரோ பிஜு மேனன் வந்து ஒரு கான்ஸ்டபிளாக இருக்கார். அவருக்கு உயர் அதிகாரியாக இருக்கிறவர் வந்து Sam Chacko, head constable. So இவங்கெல்லாம் ஒரு ரெண்டு பேரும் ஒரே ஸ்டேஷனில் வந்து வேலை செஞ்சுட்டு வராங்க. அது இவருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தொரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது ஹீரோக்கு. ஆனால் வந்து சாம் டாக்கோ வந்து எக்ஸாம் எழுதி இவருக்கு உயர் அதிகாரியாக இருப்பார். ஸோ இவர் வந்து சீனியராக இருக்கவருக்கும் ஜூனியராக இருக்கவருக்கும், ஏன்னா இவருக்கு ரெண்டு பேருக்குள்ளே ஈகோ வருது. ஏன்னா நான் இவ்வளோ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, எனக்கு வந்து ஹெட் கான்ஸ்டபிளாக இருக்கிறவர் வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் கம்மி, வயசும் கம்மின்னு சொல்லி ரெண்டு பேருக்குள்ள ஈகோ கிளாஷ் ஆகி ஒருத்தருக்கு ஒருத்தர் ரிவால்ட்ரி எடுக்கணும்னு முடிவு பண்ணிடுறாங்க. இந்த நேரத்தில் அவர் கூட வேலை பார்க்குற ஒரு சீனியரான இன்னொரு கான்ஸ்டபிள் சொல்கிறாரு, நீ வந்து எக்ஸாம் எழுதுனீங்கன்னா அவருக்கு சி ஹெட் கான்ஸ்டபிளோட ஹையர் போஸ்டிங்கு சீனியாரிட்டி படி எஸ்ஐ ஆகவும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து நல்லா மோட்டிவேஷன் பண்ணுறாரு. இதுக்காக இவர் வந்து சரின்ட்டு அந்த எக்ஸாம் எழுதுகிற முயற்சி பண்ணுறாரு. அந்த எக்ஸாம் எழுதி அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆனாரா இல்லையா, அதுக்கப்புறம் இவங்களுக்குள்ளே நடந்த ரிவல்ரி என்னாச்சு, பழி வாங்கப்பட்டாரா அந்த இவருக்கு ஹீரோக்கு அகெயின்ஸ்டாக இருந்த அந்த சாம் டாக்கோ அப்படிங்கிறத பரபரப்பான ட்விஸ்டோட சொல்கிறது தான் பேலன்ஸான மிச்ச கதை. இனி படத்தோட ப்ளஸ் மைனஸ் பார்க்கலாம். படத்தோட ப்ளஸ்ன்னு பார்த்தா இந்த படம் வந்து பல சப்ளாட்ஸோட கொஞ்சம் க கிளைமேக்ஸில் வந்து அந்த சப்ளாட்ஸ்லாம் ரிவீல் ஆகிற மாதிரி பல மிஸ்ட்ரியான விஷயங்கள்லாம் வந்து நல்ல ஃபன்னியான ஒரு காமெடியான ஒரு விஷயங்கள்லாம் கலந்து நல்ல ஒரு படமாக முயற்சி தர முயற்சி பண்ணியிருக்காங்க. படத்தோட மெயின் கோ கோர் தீமாக வந்து ஹீரோ பிஜு மேனனுக்கும் சாம் டாக்கோக்கும் உள்ள அந்த ஈகோ கிளாஷ் வந்து கிட்டத்தட்ட ஐயப்பனும் கோஷியுமில் எப்படி அந்த ஈகோ வருமோ அந்த மாதிரியான ஒரு கதைக்களம் தான். அது வந்து நேரடியாக சொல்லாமல் அது வந்து பல கிளை கதைகளாக பிரித்து அதில் உள்ள அந்த ஒரு ஒரு புள்ளியில் வந்து இணைச்சி அந்த ரிவல்ரியெல்லாம் வந்து ஒரு கிளைமேக்ஸில் வந்து எல்லாத்தையும் சொல்லுவாங்க. அதான் இந்த படத்தோட ஒரு நேரேஷன். அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டை பார்க்கப்படுது. வித்தியாசமான ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் இருக்குது. ஒரு சின்ன விஷயங்கள் கூட இப்போ கடைசியில் கொண்டாந்து அதை வந்து அந்த சீனு கூட என்ன ஒரு அர்த்தன்றதை கடைசியில் கொண்டாந்து சேர்ப்பாங்க. அது நல்லா பார்க்கவே நல்லாயிருக்கு. அது இல்லாமல் படத்தில் வந்து பிஜு மேனனோ கேரக்டர் சிறப்பாக பண்ணியிருக்காரு. அவர் போலீஸ் கேரக்டர் நல்லா நல்லா மிடுக்காக நல்லா பண்ணியிருப்பார். ஐயப்பன் கோஷியெல்லாம் போய் ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதே மாதிரி இந்த படத்துலையும் அவரோட கேரக்டர் சிறப்பாக பண்ணியிருக்காரு. அவருக்கும் சாம் டாக்காக்கும் வர அந்த ஒரு டக் ஆஃப் வார் வந்து நல்லாவே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அது இல்லாமல் படத்தில் வந்து அந்த எக்ஸாம் ஹாலில் வர சீன்ஸ் எல்லாமே ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அதுவும் ஃப ஃபஸ்ட் டைம் எக்ஸாம் எழுதும்போது வர பரபரப்பு, அது இல்லாமல் செகண்ட் டைமில் இன்னும் வந்து கிளைமேக்ஸ் அப்போ இன்னும் கொஞ்சம் நமக்கு நம்மளே பார்வையாளர்களே அந்த படத்துக்குள்ளே வந்து கொண்டு போயிட்டு அதை வந்து பரபரப்பாக்கியிருப்பாங்க. நீங்கள் படத்தை பாருங்கள், உங்களுக்கே தெரியும். அந்த ரெண்டு சீன்லேயும் எக்ஸாம் ஹாலில் வர சீன்ஸ்லாம் நல்லாவே பண்ணியிருக்காரு இயக்குனர் ரியாஸ் ஷெரி. அவருக்கு நம்ம பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். அது இல்லாமல் படத்தில் வந்து போலீஸ் டீட்டெயிலிங்லாம் பக்காவாக இருக்குது. எப்படி ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அவங்கள எப்படி கேம்பில் போட்டு அவங்கள வந்து இந்த மாதிரி ஒரு போராட்டத்தில் அடக்குற மாதிரி ஒரு இதுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அந்த டீட்டெயிலிங்லாம் பக்காவாக இருக்குது. அதே போல் போலீஸ் எஸ்ஐ எக்ஸாம் எப்படி எழுதணுன்றது மாதிரி ஒரு டீட்டெயிலிங் எல்லாமே ரொம்பவும் அதை வந்து டீட்டெயிலாக பக்காவாக நுணுக்கமாக கவனித்து எழுதியிருக்காங்க. அதுக்கு நம்ம பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். அது இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் பழி வாங்குற சீன்ஸ் எல்லாம் வந்து நல்லாவே ஒரு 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 வித்தியாசமான ஒரு ஒரு பார்க்கவே கொஞ்சம் படத்தோட ஒரு ஆர்கானிக்காக வர மாதிரி தான் இருக்கும். ரொம்பவும் வந்து அடிச்சிக்க மாட்டாங்க, ரொம்பவும் வந்து பேசிக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பழி வாங்கிக்குவாங்க. அது நீங்கள் படத்தை பாருங்கள், அது எந்த மாதிரி மெத்தடில் பண்ணிருக்காரு டேரக்டர்னு கொஞ்சம் பார்த்தா நல்லா உங்களுக்கே புரியும். அது இல்லாமல் மியூசிக் அண்ட் பிஜிஎம்மே நல்லா இருக்குது. Vishnu vijay தான் பண்ணியிருக்காரு, சிறப்பாகவே பண்ணியிருக்காரு. படத்தில் எல்லாமே ஆஹா ஓஹோன்னு இருக்குது. படத்தில் மைனஸே இல்லையானா அப்படின்னு சொல்ல முடியாது. எனக்கு சில விஷயங்கள் ஒர்க் அவுட் ஆகலை. அது என்னென்னா, இந்த படத்தில் வந்து ஸ்க்ரீன் ப்ளே வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எழுதிருக்கலாம். குறிப்பாக வந்து பிஜு மேனனும் சாம் டாக்கும் ரிவல் ரீசன்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாவே பரபரப்பாக எழுதியிருக்கலாம். அந்த ரீசன்ஸ்லாம் கொஞ்சம் சாதாரணமாக தெரிற மாதிரி இருக்குது. அது இல்லாமல் ரிவெஞ்ச் ரீசன்ஸ் வந்து அந்த ரிவெஞ்சு எடுக்கப்படுற அந்த காட்சிகளும் வந்து ஐயப்பனும் கோஷியும் மாதிரி பரபரப்பாக இன்னும் கொஞ்சம் ஸ்பீட் பண்ணியிருந்தால் இன்னும் கொஞ்சம் சிறப்பாகவே இருந்திருக்கும். இது கொஞ்சம் சாதாரணமாக இருந்த மாதிரி இருக்குது. அவங்க பழி வாங்குறதுலாம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக இருக்க மாதிரி இருக்குது என்னால் பார்க்கப்படுது. அது இல்லாமல் படத்தில் வந்து சப்ளாட்ஸ்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் ஒரு கட்டத்தில் வந்து மெயினான அந்த கோரான அந்த பிஜு மேனன் சாம் டாக்கோ ரிவல்ரியை வந்து டைலூட் ஆகிடுதுன்னு எனக்கு ஒரு அபிப்பிராயம். அது இல்லாமல் ஸ்டோரி நரேஷன் வந்து இன்னும் கொஞ்சம் அப்டேட்டடாக பண்ணியிருக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு டெக்னிக்கலாக சிந்திச்சு வேறு மாதிரியான ஒரு டிபார்ட்மெண்ட் வைஸாக பழி வாங்குற மாதிரி ரெண்டு பேருக்கும் உள்ளதாக கொண்டு போயிருந்தால் இன்னும் நல்ல நல்லா இருந்திருக்கும். படத்தில் வந்து சென்டிமெண்ட்டுன்னு சொல்லி கொஞ்சம் டைவெர்ட் ஆன மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். ஸோ இதுதான் இந்த படத்தை வந்து கொஞ்சம் ஒரு வேறு லெவல் கொண்டு போயிருக்க விஷயத்த வந்து கொஞ்சம் அபோவ் ஆவரேஜாக கொண்டு போயிடுச்சுன்னு என்னால் பார்க்க முடியுது. மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குன்னா, படத்தில் வந்து வன்முறை காட்சிகள்லாம் அவ்வளோவா இல்லை. ஸோ இது இப்போ ஃபேமிலியோடு பார்க்கலாம். ஓடிடியில் வரும்போது கண்டிப்பாக கொண்டாடப்படும். ஸோ அது இல்லாமல் இந்த படத்தில் வந்து இப்போதைக்கு இந்த படம் அபோவ் ஆவரேஜ். பார்க்குறதும் வேண்டாமான்னு சொல்லி எடுக்கிறது, முடிவு எடுக்கிறது உங்களோட கால் தான். இப்போ வந்து இங்கிலீஷ் சப்டைட்டிலோட நம்ம நம்ம ஊர்லேயும் அவைலபிளாக இருக்குது இந்த படம். ஸோ இப்போ இந்த படம் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி வேறு லெவலுக்கு வந்திருக்க வேண்டிய ஒரு ஸ்டோரி, நல்ல ஒரு நேரேஷன், நல்ல ஒரு ஐடியாஸ் தான் எல்லாமே இருந்துமே மேக்கிங்கில் கொஞ்சம் பிரச்சனையானதால் இந்த படம் அபோவ் ஆவரேஜாக இருக்குது. ஸோ இந்த படம் பார்க்குறதா வேண்டாமான்ற காலை நீங்கள் எடுத்துங்க. வேற ஒரு திரை விமர்சனம் அல்லது முன்னோட்டத்தில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.